நண்பர்களுக்கு நல்வணக்கம். இன்னைக்கு நம்ம tnpsc நோட்ஸில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்வார்கள் அவர்கள் எழுதின நூட்கள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, ரெண்டாவது பூதத்தாழ்வார் எழுதுனது இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி, இந்த ரெண்டு புக்கு எழுதியிருக்காரு. பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி, திருப்பல்லாண்டு ஆகிய ரெண்டு நூட்கள். ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, திருப்பாவை. தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை திருப்பள்ளி எழுச்சி. திருமங்கை ஆழ்வார் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதாவது சிறிய திருமடல், பெரிய திருமடல், பெரிய திருமொழி, திருவழுக்கூற்றிருக்கை, திரு குரு தாண்டகம், திரு நெடு தாண்டகம். ஸோ ரெண்டு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாணாழ்வார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அமலாநதி பிரான் என தொடங்கும் பதிகம். குலசேகர ஆழ்வார் பெருமான் திருமொழி முகந்த மாலை வடமொழியில் எழுதியிருக்காரு. நம்மாழ்வார் திருவாசிரியம், திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி. ஸோ இந்த மூணு எழுதியிருக்காரு. கடைசியாக திருவாய்மொழி மதுரகவி ஆழ்வார் கண்ணின் சிறுதாம்பு என்கிற பதிகம். Thank you.